மாரடைப்பால் உயிரிழந்திருக்கிறார் நடிகர் ஜே கே ரித்தீஷ் அவர்கள். இது தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய ராமநாதபுரம் செய்தியாளர் குமார் இணைப்பில் இருக்கிறார். குமார், தற்பொழுது ஜே கே ரித்தீஷ் அவர்களின் உடல் எங்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிறது? இது குறித்து விரிவான தகவல்களை சொல்லுங்க.
ஆ மோகன், அதாவது திரைப்படத்துறையிலையும் அரசியல் துறையிலையும் மிகவும் பிரபலமாக இருந்த ஜே கே ரித்தீஷ் அவர்கள் இன்று மாரடைப்பால் உயிர்ந்து உயிரிழந்து விட்டார்கள். இவருக்கு ஏற்கனவே வந்து மாரடைப்பு இருமுறை வந்து மருத்துவமனை கொண்டு சென்று உயிர் பிழைத்திருக்கிறார். இந்த சூழ்நிலையில் இன்று ராமநாதபுரம் அருகே உள்ள போகலூர் மற்றும் சத்திரக்குடி ஆகிய பகுதிகளில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஆதரவாக இவர் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் உள்ளிட்டவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அப்பொழுது அண்டக்குடி அருகே செல்லும் பொழுது திடீரென மாரடைப்பு ஏற்பட்டு உறவினர்கள் மற்றும் கட்சி பிரமுகர்கள் ராமநாதபுரம் அருகே உள்ள கேணிக்கரை பகுதி மருத்துவமனையில் சேர்த்துள்ளார்கள். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் இவருக்கு ஏற்கனவே மாரடைப்பு இருந்துள்ளதால் தற்பொழுது அவர் மாரடைப்பில் உயிரிழந்து விட்டதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதனைத் தொடர்ந்து அவருடைய உடல் ராமநாதபுரம் அருகே உள்ள அண்ணா நகர் அவருடைய இல்லத்திற்கு கொண்டு செல்ல கொண்டு வந்தனர். அதன் அடிப்படையில் உறவினர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் வேண்டுகோளுக்கு இணங்க மீண்டும் அவருடைய உடலை ராமநாதபுரம் மதுரை மருத்துவமனைக்கு கொண்டு செல்வதற்காக தற்பொழுது கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். மோகன்.